ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். Fortune telling Princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இந்த வீடியோக்கு யாருக்கும் புதுசாக வந்திருந்தா சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்பா ஏன் ப்ரோ வீடியோவே போடுறீங்கல்ல, இப்போ டெய்லி தொடர்ந்து ரெண்டு ரெண்டு வீடியோ போடுவேன், நீங்கள் ஏன் போடலை? அது வந்து என்னென்னா கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன் நண்பா, அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆகிட்டு. பாப்போம், இனிமேல் என்னால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி வீடியோ போட ஆரம்பிக்கிறேன் நண்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் போடாக்கு லைக் போட்டுருங்க நண்பா. வீடியோஸ் வீடியோ ஸ்டார்டிங்லேயே இங்கே நம்ம ஹீரோயின் அவ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கே, நம்மளை பின் தொடர்ந்தே அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து அவ பார்த்துக்கிட்டு இருக்கல அங்கே ஒரு சத்தம் கம்லியாண்டா. அப்போ அவ அங்கே பாருங்க அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்கிற லைலா. அப்போ அங்கே பார்த்தா நம்மளோட லுட்வியில் அவங்க நாலு பேரையும் அடிச்சு வச்சு அவ்வளோ ஒரு மாதிரி மனசு வெறுத்து போய் குந்திருக்காள். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஒரு மேஜிக் ஆள்கிட்ட இருந்து இதை எடு எதிர்பார்த்தே நான் அப்படின்ற நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு கேட்கலையே அவன் வந்துட்டு செல்கிறான் லுட்வில், உன்னோட பிரேஸ்லெட் உடஞ்சிட்டு சாடையா மன்னிச்சிரு அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் பரவாயில்ல பரவாயில்ல, அது நம்ம பிரதர் ரவிக்கிட்ட கொடுத்தா அது செஞ்சு தந்துடுவார் அப்படின்றா. அதை கேட்டோன்னே என்ன பிரதர் ரவி வந்தாரா அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோயினை பார்த்து. அப்போ நம்ம ஹீரோயின் ஆமாம் அது பிரதர் ரவி தந்தார் அப்படின்றான். அப்போ அதை கேட்டோன்னே லுட்விலுக்கு ஒரு மாதிரி போகுது, என்னத்துக்கு அவன் உனக்கு தந்தான்னு கேட்கவும், ஒரு வேளை என்னையில் பாசம் வச்சு தந்தார் ஏரியா பிரதர் ரவி என்னுடைய அண்ணன் அப்படின்ற நம்ம ஹீரோயின். இதை கேட்டோன்னே லுட்வில் அந்த பிரேஸ்லெட்டை உரமாக உடச்சி விட்டாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் சாக்கு, என்ன செஞ்சீங்கப்பா அப்படின்னு, என்னத்துக்கு இந்த பிரேஸ்லெட்டை இப்போ உடைச்சிங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் கத்துறா. இதை கேட்டு லுட்வில ஒரு மாதிரி கோவமாக வரும். கட் பண்ணாங்க நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு கேட்கல யோசிக்கிறா, என்னத்துக்கு பிரதர் லுட்வில் வந்து அதை பார்த்தார் நம்மளோட லைலாவை, அவர் திரும்பி இப்படி பார்க்கல. எங்க போன இதில் லைலாவும் நம்ம லுட்விலும் மீட் பண்ணுவாங்க. அதுலேருந்து ரெண்டு பேருக்கும் லவ் செட் ஆயிரும். ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். அதுவும் அவங்க மீட் பண்ண இடம் ஒரு சந்தை, அந்த சந்தையெல்லாம் மீட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்கா. யோசித்து பார்த்துக்கிட்டு கேட்கல அவள் சந்தையில் மீட் பண்ணினதுக்கு பிறகும் அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. ஆனால் நம்ம ஏரியில் வச்சு மீட் பண்ணோம். அப்போ லுட்வில் பார்க்கவே இல்லை. அவள் யோசித்து சி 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 இதை பற்றியெல்லாம் நான் ஏன்டா யோசித்துட்டு இருக்கேன்னு ஒரே மூளை குழம்புது நம்ம ஹீரோயினுக்கு. மூளை குழம்பி நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டு கேட்கல. சரி நம்ம தூங்க தூங்க போய்க்கல அங்கே ஒரு குரல், ஹேய் லேடி கமலியா அப்படின்னு, ஹேய் லேடி கமலியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கிட்டா. அப்போ திடீர்னு முழிக்கிட்டா, என்ன யார் கூப்பிட்டா அப்படின்னு பார்த்தா அங்கே நம்மளோட இவர் வந்து மொட்டை டியூக் வந்தோடனே நம்ம ஹீரோயின், மொட்டை டியூக் நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, உங்களெல்லாம் வரையலவே அதுக்கிட்டே சிறப்பட்டு கிடந்தீங்களா அப்படின்னு செல்லவும் நம்ம மொட்டை டியூக் செல் நம்ம ஹீரோயின் செல்லவும் மொட்டை டியூக் செல்றார். அது என்னவே தெரியாது, திடீர்னு எனக்கு அப்படி வருபட்டு என் உடம்பு மெலிசா ஃபீல் ஆகினிக்கு அப்படின்றார் நம்மளோட மொட்டை மாமா. சொல்லிட்டு கேட்கல நம்ம ஹீரோயின் கேட்குறா, என்ன பேய்க்கெல்லாம் வெயிட் இருக்கா அப்படின்னு கேட்கவும் அவர் ஒரு மாதிரி சிரிக்கிறார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ லைட்டாக ஃபீல் ஆகினிக்கு நான் வர முயற்சி செஞ்சேன் மறுபட்டு அப்படின்றார் நம்மளோட மொட்டை டியூக். அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறார், இவர் அதை கேட்க வந்து பரேரியா அப்படின்ற நம்ம ஹீரோயின் இது. அப்போ அதே சொன்ன மாதிரியே அந்த மொட்டை மாமா கே டியூக் கேட்குறார், ஹே லேடி கம்லியா, நீ போனால் அதை எடுக்கலையா டிவைன் பீஸ்ட்ற முட்டையை, நீ எடுப்பான்னு நான் நம்பிட்டு இருந்தேன் அப்படின்றார் நம்மளோட மொட்டை டியூக். அப்படி சொல்லிக்கிட்டு கேட்கல அவரும் சொல்கிறார் எஸ் எஸ் அப்படின்றார். நம்மளோட பட்லர் கத்திக்கிட்டு இருக்கார். அப்போ கோஸ்ட் பட்லர். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற அவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லி சரி சரி நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின். அவள் என்ன பிளான் அப்படின்னு கேட்குறாள். அதை சொல்கிறேன், அதை செயல்படுத்தியே காட்டுறேன் பார்த்துக்கலுங்க அப்படின்ற நம்மளோட ஹீரோயின். அப்படி சொல்லிக்கிட்டு கேட்கலையே அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்கல என்ன அவள் பிளான் வச்சிக்க அப்படின்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் எதையோ யோசிக்கிறா. யோசித்து போடு அந்த நாள் அந்த நாள் இன்றைக்கு தான் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்படியே கட் பண்ண கீசி கத்துற குரல் கேட்குது. யாரோ கீசி கத்துற சவுண்டு கேட்குது. அப்படி ஒரு அரண்மனை ஃபுல்லாக கேட்குது சத்தம். யாருன்று அவ ஓடி போகிறா, நம்மளோட மெய்டு ஓடி போகிறா. யாராக இருக்கீங்கன்னு அப்பங்க போய் பார்த்தா நம்ம ஹீரோயின் குந்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. அவ போய் இது சமாதானப்படுத்துகிறா, மேடம் என்ன நடந்துக்கே, அழுத அழுகாதுங்க அப்படின்ட்டு அவள் சமாதானப்படுத்து. அப்போ அங்கே கமலியாண்டுட்டு வார நம்மளோட ஃபாதர் வந்தோடனே அவள் அப்பான்னு பார்க்குறா நம்ம ஹீரோயின். பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினை பார்க்கணும் அழுகுறா ஒரு மாதிரி என்ன நடந்துக்கே ஏரியா அப்படி நம்ம யோசிக்க வச்சுட்டாங்க. அப்போ அழுதுகிட்டே நம்மளோட அப்பா போய் சொல்கிறார், அழுகாத என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அப்பா அப்பா தீ விபத்தில் மாட்டிகிட்டு இருந்தீங்க நீங்கள், உங்களை நான் காப்பாற்ற வந்தேன், ஆனால் நீங்கள் எரிஞ்சிட்டு இருந்தீங்க, அப்போது நான் காப்பாற்ற முயற்சி செஞ்சேன். இங்கே நம்மளுக்கு லுட்வியில் ரவியை காட்டுறாங்க. ரவியில் மூஞ்சியை ஒரு மாதிரி போய்த்து ஒன்றா செய்ய போகிற ஏரியா அப்படின்ற. அப்போ நம்ம அப்பா கரைஞர் சொல்கிறான், என்னை காப்பாற்ற வந்தியா நீண்டு போட்டு அவர் ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்னையால் காப்பாற்ற முடிஞ்சாலும் உங்களை ட்ரை பண்ணேன், நான் கவலைப்பட்டேன் சரியா அப்படின்றா. அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா, இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ இவ்வளோ நேரம் ஆக்டிங்கை போட்டுக்கிட்டீங்க நம்ம ஹீரோயின். அது தெரியாமல் அவங்கெல்லாம் சரியாக பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அந்த ஃபேக்டரி ஒன்று அது தீ பிடிச்சிட்டு அதால் உங்களுக்கு இப்படி நடந்துட்டு நான் சரியாக கா அந்த ஃபேக்டரி தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்துச்சு, நடுவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சோகத்தில் சொல்லிச்சு. அப்போ அங்கே நம்மளோட டியூக்கை கூப்பிட்ற ஒரு ஆள் மெய்டு ஒரு ஆள். அப்போ டியூக்கை கூப்பிட்டு இப்படி சொல்கிறா, அந்த விஷயம் அது என்ன நடந்துட்டு அப்படின்ற ஃபேக்டரியில். அதை கேட்டோடனே நம்மளோட டியூக்குக்கு ஒரு மாதிரி போய்த்து, என்ன ஃபேக்டரியில் அப்படி நடந்துட்டா, இது ஓ நம்மளோட கமலியா கெஸ் பண்ணது உண்மையாக நடந்துட்டா அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி போகிறான். இவோக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிக்க அப்படின்ட்டு நம்ம டியூக் நினச்சிட்டு போகிறான். அப்போ அந்த மெய்ட், ஹே ஹே கேட்டிங்களா நம்ம கமலியா மேடம் சொன்னது இருந்தால் நடந்துட்டாங்க அப்படின்ற அந்த சிவப்பு கலர் ரெட் முடி வச்சுக்கிற முடி மெய்டு வரல. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இந்த பிளான் ஒர்க் ஆகும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. யோசிச்சுட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறா வில்லத்தனமாக. நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு கேட்கலையே இஞ்சில் கட் பண்ண கேரேஜில் போய்த்துட்டு இருக்காங்க. நம்ம யாருன்னு பார்த்தா நம்மளோட ஹீரோயினுங்க அந்த ரெண்டு கோஸ்ட்டும். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா தூண்டில் வாங்கணும்டா. அப்போ அவள் சொல்கிறாள், ஏன்னா தூண்டில் என்னத்துக்கு தூண்டில்னு கேட்டுட்டாள். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஒரு வேளை டிவைன் பீஸ்ட்டை நான் எடுத்துட்டேன்டே வச்சுக்கலுங்க, அப்போ அந்த நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிற அப்படின்ற நம்ம ஹீரோயின்.
அப்போ அவங்க ரெண்டு கொஸ்டின் பார்த்துக்கிட்டு, அப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதான் தூண்டில் வாங்க போகிறேன் அப்படின்ற நம்மளோட ஹீரோயின். அப்போ என்ன பிளான் வச்சுச்சா ஏரியா நம்ம ஹீரோயின் அப்படி சொல்லி சிரிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பார்த்துட்டுச்சாங்க நம்ம ஹீரோயினை. பார்த்துட்டு அந்த இவர் சொல்கிறார் நம்மட டியூக் பட்லர், டியூக்கும் பட்லருங்க அதுவும் சரிஹான் அப்படின்றாங்க அவங்க ரெண்டு பேரும். நீங்கள் சொல்கிறது பிளானும் சரிஹான் ஒரு கவுண்டும் நம்புகிறோங்க அப்படின்றாங்க அவங்க ரெண்டு பேரும். சொல்லிக்கிட்டு அவங்க நம் சொன்னோடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சிரிப்பாக போய்துரு. அவங்க ரெண்டு பேரும் ஆர்வம் காட்டல. அப்போ நம்ம ஹீரோயின் நடந்து போய்த்துட்டுச்சா தூண்டில் வாங்குறதுக்கு. அவன் கேட்குறான், எங்கே எங்கே என்னத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டுட்டு கேட்கலையா நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்குறான், அது சரி ஃபேக்டரி தீ பிடிக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியுங்கன்னு நம்மளோட பட்லர் கேட்குறார், டியூக் கேட்குறார். டியூக் கேட்டோடனே நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் இப்போ பிஸியாக இருக்கேன்பா அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ அவர் கேட்குறார், ப்ளீஸ் சொல்லுங்க என்ன நடந்துக்கு அப்படின்னு. ஹீரோயின் பிஸி பிஸின்னு கத்திட்டு போய்த்துரு. அப்போ இங்கே கட் பண்ணால் யாரோ ஒரு பச்சை கலர் முடி வச்சுக்கிற ஒருத்தன் பாரான் பட்லர் கூட்டிகிட்டு வராங்க. அவனை கூட்டிகிட்டு வரைக்கல வந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு. அப்போ இங்கே கட் பண்ண அவன் பார்க்குறான், யார் அதிர்ச்சியாக பார்க்குறான் அவன். யாருன்னு பார்த்தாங்க நம்மளோட கமலியா இருக்கா. கமலியா வந்துட்டு கேட்குறா, ஏ ப இந்த ஃபேக்டரி தீ பிடிச்சிக்கிட்டு கேள்விப்பட்டேன், நீங்கள் ஃபேக்டரிக்கு பொறுப்பானவர், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. அதை கேட்டோடனே இங்கே இவருக்கு அந்த பச்சை கலர் முடி வைக்கிறவனுக்கு ஒரு மாதிரி போய்து, என்னடா இவோ நான் நினச்சேன் லேடி கமலியா வந்து இந்த இதுலையெல்லாம் ஆர்வம் காட்டாத ஒரு பொம்பளை அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவோ கமலியா ஆர்வம் காட்டுறா போல ஃபேக்டரி விஷயம் அந்த தொழில்நுட்பத்துலலாம் அப்படின்ற. அப்போ அவ சொல்கிறான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சேன்றாங்க. அதை கேட்டோடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சிரிப்பு. அதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ்.